நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் நான் அதே தான் சொல்லுவேன். நான் கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழ்வேன்.
ஏய், அவன் சொன்னதே திருப்பி திருப்பி மூணு தடவை சொல்லிட்டான், நீயாவது மாத்தி சொல்லு.
நீங்கெல்லாம் என்ன மிரட்டி எனக்கு கமலத்தை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நான் அந்த குளத்துல வந்து செத்து போயிருவேன்.
என்ன தலைவர வளவளன்னு போயிட்டு இருக்கு, சீக்கிரம் கூப்பிட்டு முடிங்க.
அவங்க என்ன கமலா பழத்தையா கேக்குறாங்க? ஆளுக்கு ஆறு சொல்ல உரிச்சு கொடுக்கறதுக்கு கமலத்தால கேக்குறாங்க.
கமலத்தையே கூப்பிட்டு விசாரிங்க.
யாருமா அங்க கமலா? ஏமா எல்லா விஷயத்தையும் நல்லா காதுல வாங்கிட்டு இல்ல, நின்னு நிதானமா ஆற அமர யோசிச்சு எவன் அவனுக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு பார்த்து உன் முடிவை பட்டார்னு சொல்லு.
ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, எங்க வீட்டுக்காரரை கேட்டு சொல்றேன்.
நீங்க திரும்ப திரும்ப கேட்டாலும் நான் அதே தான் சொல்லுவேன். நான் கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழுவேன், கமலத்தோட தான் வாழ்வேன்.
ஏய், அவன் சொன்னதே திருப்பி திருப்பி மூணு தடவை சொல்லிட்டான், நீயாவது மாத்தி சொல்லு.
நீங்கெல்லாம் என்ன மிரட்டி எனக்கு கமலத்தை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா நான் அந்த குளத்துல வந்து செத்து போயிருவேன்.
என்ன தலைவர வளவளன்னு போயிட்டு இருக்கு, சீக்கிரம் கூப்பிட்டு முடிங்க.
அவங்க என்ன கமலா பழத்தையா கேக்குறாங்க? ஆளுக்கு ஆறு சொல்ல உரிச்சு கொடுக்கறதுக்கு கமலத்தால கேக்குறாங்க.
கமலத்தையே கூப்பிட்டு விசாரிங்க.
யாருமா அங்க கமலா? ஏமா எல்லா விஷயத்தையும் நல்லா காதுல வாங்கிட்டு இல்ல, நின்னு நிதானமா ஆற அமர யோசிச்சு எவன் அவனுக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு.